சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிமுக கூட்டணியில் இணையும் புதிய கட்சி இபிஎஸ் அதிரடி. இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியை களமிறங்கியுள்ளன. அதே சமயம் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகளையும் மும்முரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. திமுக மற்றும் அதிமுக இடையே போட்டி என்ற நிலையில் மாறி தற்பொழுது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் பாஜக ஆட்சியை தமிழகத்தில் எப்படியாவது நிலைநாட்ட வேண்டும் என்ற உறுதியாக உள்ள அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க அதற்காக வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இதனிடையே அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணைய உள்ளதாக இபிஎஸ் மறைமுகமாக கூறியுள்ளார். குமாரபாளையம் தேர்தல் பரபரப்பு சூழலுக்கு அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமைப்போம் என இபிஎஸ் பேசினார். அப்பொழுது கூட்டத்திற்குள் நடுவே சிலர் தமிழக வெற்றி கழகம் கொடியை உயர்த்தி உற்சாகமாக இருந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் கொடி பறக்கும் கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டுள்ளது. ஸ்டாலின் அவர்களே என்ன உணர்ச்சி பொங்க பேசினார். இது அரசியல் களத்தில் தற்பொழுது பேசி ஒரு ஒரு சூழலாக உருவாக்கியுள்ளார் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது காலையிலேயே ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்காக தான் இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்று பார்த்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக என்ன மாதிரியான விஷயங்கள் நடை நடைமுறைக்கு வந்தது பார்த்தீங்களா? அதாவது விஜய் வந்து மறைமுகமாக எடப்பாடிக்கும் ஃபோன் செய் செய்ததும் ஒரு குற்றச்சாட்டாக அதிமுகவுடைய தொண்டர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு சூழலுக்கும் எந்த ஒரு காரணமாக இருக்கலாம் என்றுதான். ஏனென்று பார்த்தால் எடப்பாடி அவர்களுக்கும் முயற்சி செய்து செய்து கொண்டு தான் இருக்கிறார். தவெக எப்படியாவது இபிஎஸ் உடன் இணைய வேண்டும் என்பது ஒரு குறிக்கோளாகத்தான் இருக்கிறது. அதே சமயம் ஓபிஎஸ் என்ன செய்கிறார் என்று தான் தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய காலை இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.